தாவீதும் சாலொமோனும் அரசர் வழி சிலுவைப்பாதை என்ற இந்த தியானத்தை அதிகாரம், ஞானம், வீழ்ச்சி மற்றும் இறைவனின் அளப்பரிய இரக்கம் ஆகியவற்றை மையப்படுத்தி இதய கதவுகளை விரிவுபடுத்தியுள்ளேன். வாருங்கள், இணைவோம் இறைவனின் சிலுவை பயணத்திலே. அர்த்தமுள்ள வாழ்வு பெற ஒன்றிணைவோம் வாரீர்.
தாவீதும் சாலொமோனும் அரசர் வழி சிலுவைப்பாதை. முன்னுரை. அதிகாரத்தின் பாரமும் சிலுவையின் ஞானமும். அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மேற்கொள்ளும் இந்த சிலுவைப்பாதை தியானம் இஸ்ரயேலின் இரு பெரும் அரசர்களான தாவீது மற்றும் சாலோமோனின் வாழ்வை மையமாகக் கொண்டது. உலகியல் ரீதியாக அவர்கள் அரசர்களாகவும் அதிகாரம் படைத்தவர்களாகவும் இருந்தாலும், அவர்களது வாழ்வும் சிலுவைகளால் நிறைந்ததாகவே இருந்தது. தாவீது அரசர் திருப்பாடல்களின் வழியாகத் தன் ஆன்மாவை இறைவனிடம் ஊற்றியவர். அவர் ஒரு போர் வீரராக பல வெற்றிகளைக் கண்டாலும், தனது சொந்த பாவங்களினாலும் குடும்ப பிரிவினைகளினாலும் உருவான குற்றவுணர்வு மற்றும் மனமாற்றத்தின் சிலுவையை சுமந்தார். அவரது மகன் சாலோமோன் உலகமே வியக்கும் ஞானத்தை பெற்றவர். இறைவனுக்காக பிரம்மாண்டமான ஆலயத்தை கட்டியெழுப்பியவர். ஆனால் அந்த ஞானமே அவருக்கு ஒரு பொறுப்பாகவும் சிலுவையாகவும் மாறியது. அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கும்போது இறைவனை மறந்துவிடாமல் இருப்பது எவ்வளவு கடினமானது என்பதை சாலோமோனின் வாழ்வு நமக்கு உணர்த்துகிறது. இவர்கள் இருவருமே பிற்காலத்தில் வரவிருந்த யூதர்களின் அரசராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னடையாளமாகத் திகழ்கிறார்கள். தாவீது மற்றும் சாலோமோனின் வம்சத்தில் வந்த இயேசு முள்முடி தரித்த அரசராக நம் முன்னே நிற்கிறார். அவர் அதிகாரத்தால் ஆளாமல் அன்பால் ஆளுகிறார். சிம்மாசனத்தில் அமராமல் சிலுவையில் தொங்குகிறார். இந்த பாதையில் பயணிக்கும்போது நம்முடைய குடும்பத்திலோ பணியிடத்திலோ அல்லது சமூகத்திலோ நமக்கு வழங்கப்பட்டுள்ள ஆட்சி பொறுப்புகளை நினைத்து பார்ப்போம். நம்முடைய அதிகாரம் பிறரை அடக்க பயன்படுகிறதா அல்லது பிறரை உயர்த்த பயன்படுகிறதா? தாவீதின் மனமாற்றத்தையும் சாலோமோனின் ஞானத்தையும் உள்வாங்கி சிலுவையை நமது செங்கோலாகக் கொண்டு இந்த பயணத்தை தொடங்குவோம்.
முதலாம் நிலை. இயேசுவுக்கு மரணதண்டனை விதிக்கப்படுகிறது. அவர் குற்றமற்றவர், ஆனாலும் தண்டிக்கப்பட்டார். சிந்தனை. தாவீது தன் இளமை காலத்தில் சவுல் மன்னனின் பொறாமையினால் அநியாயமாக துரத்தப்பட்டார். ஒரு குற்றமும் செய்யாமல் தன் உயிரை காக்க வனாந்தரங்களில் அலைய வேண்டியிருந்தது. இயேசுவும் பொறாமையினாலும் அரசியல் சூழ்ச்சிகளினாலும் மரண தீர்ப்பை பெற்றார். உண்மை எப்போதுமே அதிகாரத்தின் முன் தண்டிக்கப்படலாம், ஆனால் அதுவே இறுதியில் வெல்லும். ஜெபம். ஆண்டவரே, பிறரின் அநீதியான தீர்ப்புகளைச் சந்திக்கும் போதும், உலகமே எனக்கு எதிராக திரும்பும் போதும், உமது நீதியின் மேல் நம்பிக்கை வைத்து உறுதி குலையாமல் இருக்க எனக்கு அருள்தாரும்.
இரண்டாம் நிலை. இயேசு சிலுவையை சுமக்கிறார். அவர் தம் சிலுவையை சுமந்தார். சிந்தனை. தாவீது அரசனாக பொறுப்பேற்றபோது அவர் சுமந்தது வெறும் செங்கோல் அல்ல, ஒரு பெரிய மக்களின் ஆன்மீகப் பொறுப்பை. கடவுளின் சட்டத்தை தன் தோளில் சுமந்து மக்களை வழிநடத்துவது ஒரு பெரும் சிலுவை. நாமும் எமது பதவி, குடும்ப பொறுப்புகள் மற்றும் கடமைகளை முணுமுணுப்பின்றி இறைவனுக்காக ஏற்று சுமக்க அழைக்கப்படுகிறோம். ஜெபம். இயேசுவே, என் அன்றாட பொறுப்புகளை ஒரு பாரமாக எண்ணாமல், உம்மோடு இணைந்து சுமக்கும் ஒரு வரமாக எண்ண எனக்கு கற்றுத்தாரும். மூன்றாம் நிலை. இயேசு முதன்முதலாக விழுகிறார். அவர் எங்கள் துன்பத்தை ஏற்றார். சிந்தனை. தாவீது தனது வாழ்வின் உச்சத்தில் இருந்தபோது பலவீனத்தினால் பாவம் செய்து விபச்சாரம் மற்றும் கொலை பழியில் வீழ்ந்தார். அது ஒரு மாபெரும் ஆன்மீக வீழ்ச்சி. ஆனால் அவர் அந்த வீழ்ச்சியிலேயே இருந்துவிடாமல், அழுது மனம் மாறி மீண்டும் எழுந்தார். இயேசுவோ நம்மை அத்தகைய பாவ வீழ்ச்சிகளிலிருந்து மீட்கவே சிலுவையின் கீழ் விழுந்தார். ஜெபம். ஆண்டவரே, நான் எனது பலவீனங்களால் பாவத்தில் வீழ்ந்தாலும், உமது இரக்கம் என்னை எழுப்பும் என்ற நம்பிக்கையை எனக்குத் தாரும்.
நான்காம் நிலை. இயேசு தன் தாயைச் சந்திக்கிறார். அவர் தாயை நோக்கி கூறினார். சிந்தனை. சாலொமோன் மன்னனாக இருந்தபோதும் அவனது தாய் பெத்சபே அவனுக்கு நல்வழி புகட்டினாள். ஒரு தாயின் வார்த்தை அரசனுக்கும் மேலானது. மரியா இயேசுவை சிலுவை பாதையில் சந்தித்தது போல, ஒரு தாயின் அன்பு எப்போதுமே கடினமான பாதைகளில் ஒரு பெரும் ஒளியாக இருக்கும். ஜெபம். ஆண்டவரே, எமது குடும்ப உறவுகள், குறிப்பாக பெற்றோர் மற்றும் பிள்ளைகள், ஒருவருக்கொருவர் நல்வழிகாட்டும் துணையாக இருக்கச் செய்தருளும்.
ஐந்தாம் நிலை. சீமோன் சிலுவையை சுமக்க உதவுகிறான். ஒருவன் அவருக்கு உதவினான். சிந்தனை. தாவீது சவுலால் வேட்டையாடப்பட்டபோது, யோனத்தான் என்ற உயிர் நண்பன் அவருக்கு உற்ற துணையாக இருந்து, தன் தந்தையின் கோபத்தையும் மீறி அவருக்கு உதவினான். சீரேனேய சீமோனைப் போல, நாமும் பிறரின் சிலுவை சுமையை, பதவியை பாராமல் பகிர்ந்து கொள்ளும் மனிதநேயம் கொண்டிருக்க வேண்டும். ஜெபம். இயேசுவே, நானும் பிறருக்கு நம்பிக்கைக்குரிய நண்பனாக இருந்து, அவர்களின் கஷ்ட காலங்களில் பாரத்தை சுமக்கச் செய்தருளும்.
ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். அவர் கருணையுள்ளவர். சிந்தனை. தாவீது தன்னை தேடி வந்து துன்புறுத்திய சவுல் மன்னனை பலமுறை கொல்ல வாய்ப்பு இருந்தும் அவர் கருணை காட்டி அவனை விடுவித்தார். அன்பின் ஒரு சிறிய செயல் ஒரு போர் வீரனின் உள்ளத்தையே மாற்றும் வலிமை கொண்டது. வெரோனிகாவின் செயல் அந்த தெய்வீக கருணையின் பிரதிபலிப்பு. ஜெபம். ஆண்டவரே, அதிகாரம் என்னை வன்கண்ணனாக மாற்றாமல் பிறரின் துயரம் துடைக்கும் கனிவான உள்ளத்தை எம்மில் வளர்த்தருளும்.
ஏழாம் நிலை. இயேசு இரண்டாவது முறை விழுகிறார். நீதிமான் விழுந்தாலும் எழுவார். சிந்தனை. சாலோமோன் முதலில் ஞானமாய் ஆட்சி செய்தாலும் பின்னாளில் உலக இச்சைகளினால் வழிதவறி வீழ்ந்தார். ஆனாலும் இறைவன் அவர் மீது கொண்ட உடன்படிக்கையை மறக்கவில்லை. நமது வீழ்ச்சிகள் இறைவனின் அன்பை தடுத்துவிட முடியாது, அது நம்மை காக்கவே செய்கிறது. ஜெபம். ஆண்டவரே, நான் வழிதவறிப் போனாலும் என் கர்வத்தை ஒழித்து தாழ்மையோடு உம்மிடம் மீண்டும் திரும்பி வரும் வரத்தை தாரும். எட்டாம் நிலை. இயேசு அழும் பெண்களை ஆற்றுகிறார். உங்களுக்காக அழுங்கள். சிந்தனை. ஒரு நல்ல அரசனின் கடமை தன் மக்கள் துயரப்படும் போது அவர்களுக்கு ஆறுதல் கூறுவது. தாவீது எழுதிய திருப்பாடல்கள் இன்றும் கண்ணீர் சிந்துவோருக்கு பெரும் மருந்தாக இருக்கின்றன. இயேசுவும் தன் வேதனையிலும் பிறருக்காக கண்ணீர் வடித்தார். ஜெபம். ஆண்டவரே, அதிகாரத்தில் இருக்கும் போது நான் பிறரின் அழுகுரலைக் கேட்கும் இதயத்தையும், என் சொற்கள் மற்றவர்களின் காயங்களை ஆற்றும் மருந்தாகவும் இருக்கச் செய்தருளும்.
ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாவது முறை விழுகிறார். அவர் முழுவதும் கீழ்ப்படிந்தார். சிந்தனை. சிலுவையின் கடைசி பயணத்தில் இயேசு தளர்ந்து விழுந்தது போல வாழ்க்கையின் இறுதிச் சோதனைகளில் சிலர் விசுவாசம் குலையலாம். தாவீது தன் மகனால் துரத்தப்பட்ட போது இறுதிவரை இறைவனை கைவிடாமல் நம்பினார். கடவுள் நம்மை இறுதி எல்லை வரை கைவிடமாட்டார். ஜெபம். ஆண்டவரே, என் வாழ்வின் அந்திம காலத்திலும் இறுதி மூச்சு வரை உமது விசுவாசத்தில் உறுதியாய் நிலைத்திருக்கும் பெலத்தை தாரும்.
பத்தாம் நிலை. இயேசுவின் ஆடைகள் நீக்கப்படுகின்றன. அவர் தம்மை வெறுமையாக்கினார். சிந்தனை. தாவீதும் சாலோமோனும் செல்வம் மற்றும் புகழின் உச்சியை அடைந்தவர்கள். ஆனால் இறைவனின் உடன்படிக்கை பெட்டியின் முன்னால் தாவீது ஆடியபோது, அவர் தன் அரச மேன்மையை துறந்து தம்மை தாழ்த்திக் கொண்டார். இயேசுவின் ஆடைகள் களையப்பட்டது முழுமையான தன்னுரிமை துறப்பு. ஜெபம். ஆண்டவரே, இவ்வுலகில் நான் எவ்வளவு செல்வம் பெற்றாலும், உமது முன்னிலையில் என்னை வெறுமையாக்கிக் கொள்ளும் பணிவை தாரும்.
11ஆம் நிலை. இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார். அவர்கள் அவரை அறைந்தனர். சிந்தனை. தாவீது தன் சொந்த மகனாகிய அப்சலோம் தனக்கு எதிராக கிளர்ச்சி செய்தபோது அடைந்த மனவேதனை ஒரு சிலுவை அறையப்படுதல் போன்றது. இயேசுவும் தம் சொந்த மக்களின் கரங்களாலேயே சிலுவையில் அறையப்பட்டார். நெருக்கமானவர்களின் துரோகம் ஒரு பாரமான சிலுவை. ஜெபம். இயேசுவே, என்னை வஞ்சித்தவர்களையும் குடும்பத்தில் எனக்கு துரோகம் செய்தவர்களையும் உமது சிலுவையின் பெயரால் மனமாற மன்னிக்க எனக்கு வரம் தாரும்.
12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர்விடுகிறார். அவர் கூறினார், முடிந்தது. சிந்தனை. தாவீது தன் வாழ்வின் இறுதியில் தன் பணிகளை முடித்து, நான் என் முன்னோரோடு சேரப்போகிறேன் என்று கூறி அமைதியாக இறைவனிடம் ஒப்படைத்தார். இயேசுவும் உலக மீட்புப் பணியை முடித்து தம் உயிரை தியாகம் செய்தார். ஒரு பணியாளனின் உன்னத மரணம் இது. ஜெபம். ஆண்டவரே, என் வாழ்க்கை பயணமும் நான் செய்த பணிகளும் உமக்கு பிரியமானதாக நிறைவடையச் செய்தருளும். 13ஆம் நிலை. இயேசுவின் திருவுடல் சிலுவையிலிருந்து இறக்கப்படுகிறது. அவர்கள் அவரை இறக்கினர். சிந்தனை. சாலொமோன் கடவுளுக்கென உன்னத ஆலயம் அமைத்தார். ஆனால் இயேசுவே அந்த உண்மையான ஆலயம். சிலுவையிலிருந்து இறக்கப்பட்ட அவரது திருவுடல் நமக்கு புனிதத்தின் ஊற்று. நாமும் தூய்மையான வாழ்வின் வழியாக கடவுள் வாழும் உயிருள்ள ஆலயமாக மாற வேண்டும். ஜெபம். ஆண்டவரே, என் இதயத்தை உலக இச்சைகள் இல்லாத, உமக்காக மட்டுமே வாழும் புனிதமான ஆலயமாக மாற்றியருளும்.
14ஆம் நிலை. இயேசு கல்லறையில் வைக்கப்படுகிறார். அவர் கல்லறையில் வைக்கப்பட்டார். சிந்தனை. தாவீது எருசலேமில் அடக்கம் செய்யப்பட்டார். அவரது சந்ததியில் வந்த இயேசுவோ கல்லறையை வென்று உயிர்த்தெழுந்தார். இதுவே அரசர்களின் அரசராகிய இயேசுவின் இறுதி வெற்றி. மரணம் முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். ஜெபம். ஆண்டவரே, என் வாழ்க்கை இவ்வுலக மரணத்தைத் தாண்டி உம்முடைய உயிர்த்தெழுதலின் நித்திய மகிமையால் பிரகாசிக்கச் செய்தருளும்.
நிறைவு ஜெபம். அர்ப்பணிக்கப்பட்ட இதயத்தின் வேண்டுதல். அன்பு நிறைந்த இறைவா, தாவீது மற்றும் சாலோமோனின் வாழ்வின் வழியாக, அதிகாரம் மற்றும் ஞானத்திற்கு அப்பால் உமது இரக்கம் எவ்வளவு மேலானது என்பதை எங்களுக்கு உணர்த்தியதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இவர்களது வாழ்வு எமது வாழ்க்கையின் பிரதிபலிப்பாக இருப்பதை நாங்கள் உணர்கிறோம். இயேசுவே, தாவீதின் அசைக்க முடியாத நம்பிக்கையையும், சாலோமோனின் தெய்வீக ஞானத்தையும், உம்முடைய சிலுவை தரும் மன வலிமையையும் எங்களுக்கு அருள்புரிவீராக. எமது அன்றாட பொறுப்புகளை சிலுவையாக ஏற்று, அதை தாழ்மையோடு சுமக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். சிலுவை என் ஆட்சி முறை, தாழ்மை என் கிரீடம், இரக்கம் என் வெற்றி என்ற உறுதிமொழியோடு நாங்கள் உமது சாட்சிகளாக வாழ அருள் புரியும். எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம். ஆமென்.